தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் ஜனநாயகன். இந்த படத்தில் விஜயுடன் சேர்ந்து பாபி தியோல், பூஜா ஹெக்டே மற்றும் பிரகாஷ்ராஜ் போன்ற பிரபலங்களும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். மேலும் இந்த படத்தினை பிரபல தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் நிறுவனம் தமிழில் இந்த நிறுவனம் இயக்கும் முதல் படம் ஜனநாயகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிறுவனம் ஜனநாயகன் படத்தின் அறிவிப்பு வெளியான போது நடிகர் விஜய் நடிப்பில் முன்னதாக வெளியான படங்களின் காட்சிகளை வைத்து onelasttime என்ற வீடியோவை வெளியிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்கள் இனி படங்களில் நடிக்கப் போவது இல்லை, ஜனநாயகன் தான் இறுதி படம் என்று தெரிவித்திருந்த நிலையில் இந்த வீடியோ ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் ஜனநாயகன் திரைப்படம் என்பதனாலேயே இந்த படம் தொடர்பாக வெளியாகும் அப்டேட்டுகள் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருகிறது. ஜனநாயகன் படத்தின் எடிட்டிங் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. அதேபோல் சமீபத்தில் இந்த படத்திலிருந்து முன்னதாக தளபதி கச்சேரி என்ற பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று யூடியூப் ட்ரெண்டிங்கில் முதலிடத்தில் உள்ளது. தற்போது இரண்டாவது பாடல் எப்போது வெளியாகும் என்பது குறித்த தகவலும் இணையத்தில் வெளியாகியுள்ளது. அதன்படி நடிகர் விஜய் அவர்களின் 33 ஆண்டுகால சினிமா வாழ்க்கையை கொண்டாடும் விதமாக இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அந்த பாடல் வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகி வைரலாகி வருகிறது. மேலும் தளபதி கச்சேரி பாடல் ரசிகர்களால் இன்றும் கொண்டாடப்பட்டு வருவதால் இரண்டாவது பாடல் வெளியாகும் என்ற தகவல் மேலும் தளபதி ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு உற்சாகத்தை தூண்டியுள்ளது.